அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அதிரை ஹிஸ்டரி ரிசர்ச் சென்டர், அதிரை வரலாற்று ஆய்வகம் பார்ட் 2. மூன்று இளம் சாதனையாளர்களுக்கு விருது கிடைத்துள்ளது. அந்த விருதை பெற்றவர்களும் இதில் இருக்கின்றனர். அந்த இதைத்தான் நீங்கள் காண இருக்கின்றீர்கள்.
ஹாஜி OKM Sibghatullah அவர்கள். மாஷா அல்லாஹ். இந்த நூல் இப்பொழுது உங்களுக்கு முன் மூன்று விருதுகள் இப்பொழுது இந்த அதிரை வரலாற்று ஆய்வகத்தின் சார்பாக கொடுக்கப்படுகிறது. அது தொடர்பாக நமக்கு மரைக்கார் அவர்கள் விளக்கப்படுத்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அதிரை வரலாறு ஆய்வகத்தின் அறிமுக விழாவிற்கு வருகை தந்து இந்த ஒரு சிறப்பு பரிசை கொடுப்பதற்கு எனக்கு ஒரு சான்ஸை கொடுத்த நிர்வாகத்துறையினருக்கு ரொம்ப நன்றி. நாம் இப்பொழுது பேசுவது அல்லது செய்யப்போவது ஏற்கனவே செய்த வரலாற்று சாதனைகள், வரலாற்றில் சாதித்த முக்கியமானவர்கள், இவர்களை பற்றி தான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது நாம் செய்யப்போவது இனிமேல் தற்காலத்தில் வரலாறுகள் படைத்துக் கொண்டிருக்கும் சிலரை கௌரவித்து அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு வரலாற்று சாதனையாளராக இருப்பார்கள் என்று அவர்களுக்கான ஒரு சிறப்பு விருதை கொடுக்கலாம் என்று நினைக்கின்றோம். முதன் முதலில் நமது அரசாங்க உத்தியோகத்திலேயே இளம் வயதிலேயே படித்து ஒரு பெரிய போஸ்ட், அதாவது பெரிய பதவியில் இருக்கும் ஒருவரை தற்போது அறிமுகம் செய்கின்றோம். அதாவது MMS Jafar Sadiq அவர்கள். அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் சிறு வயதிலேயே படித்து ஒரு உயர்ந்த போஸ்டில் இருக்கின்றார். இவரை போல நமது மற்ற இளைஞர்களும் படித்து முக்கியமாக அரசாங்க உத்தியோகத்துக்கு வர வேண்டும், நம்ம இஸ்லாமிய சமூகத்திற்கு அதிகமாக உதவ வேண்டும் என்ற கருத்திலே அவர்களுக்கு விருதை நமது சம்சுல் இஸ்லாம் சங்கம் செயலாளர் ஹாஜா சலீம் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்ததாக நமது மஹல்லாவை சார்ந்த ஒருவர், ஒரு ஹாஃபிஸ், அவர் ஒரு டாக்டர் பட்டம் வாங்கி அக்குபஞ்சர் டாக்டராகவும் இருக்கின்றார்.
நான் வாங்கிய இந்த டாக்டர் பட்டம் எனக்கு பத்தாது, நான் மேலும் ஒரு டாக்டர் பட்டம் வாங்க வேண்டும் என்ற கருத்திலே அவர் வந்து அரபிக்கிலே PhD செய்து கொண்டிருக்கின்றார். அதிலும் குறிப்பாக நமது அதிரை வரலாற்றை பற்றி ஆய்வு செய்து படித்துக் கொண்டிருக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் அவருக்கு அடுத்த வாரம் படிப்பு முடியும் என்று நினைக்கிறேன். அவரை படிப்பிலும் நம் மக்களை, நம் இளைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில், அவரை போல மேலும் மேலும் அதிக பேர் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை கௌரவிக்கின்றோம். டாக்டர் முகமது யூனுஸ் அவர்கள் ஆலிம் அவர்களுக்கு வந்து நமது MMS Abdul கரீம் தாத்தா அவர்கள் இந்த விருதை வழங்குவார்கள். அடுத்ததாக இரண்டு துறையிலும் இரண்டு பேருக்கு கொடுத்தோம். அப்புறம் நமது ஆலிம்களை உருவாக்கக்கூடிய ஒருவர், அவரையும் பாராட்டியே வர வேண்டும். வெறும் சின்ன வயதிலேயே, அதாவது இளம் வயதிலேயே அதிகமான ஆலிம்களை உருவாக்கியவர், அதிகமான ஹாஃபில்களை உருவாக்கியவர் நமது ஊரை சேர்ந்த அபூபக்கர் ஹாஃபில் அவர்களை அழைத்து அவர்களுக்கு இப்ராஹிம் மௌலானா அவர்கள் விருதுகளை வழங்குவார்கள். இந்த விருது வழங்குவது இத்துடன் நிற்காது. இன்ஷா அல்லாஹ் மேலும் மேலும் நமது சமுதாயத்தில் அதிக பேர் உருவாக வேண்டும். நமது ஆய்வகத்தின் மூலமாகவே அதிக பேரை ஊக்கப்படுத்த வேண்டும். இதை ஒரு முயற்சியாக இவர்களை ஊக்கப்படுத்துவதற்காகத்தான் இந்த முயற்சிகள். மற்ற இளைஞர்களும் இதுபோல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் வளரும். அதற்கு இடைப்படையில் அதிரை கவியன்பன் அப்துல் கலாம் அவர்கள் சரியாக 3 நிமிடம் அல்லது 5 நிமிடத்திற்குள் பேச்சை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு விதையாக இருந்தவர் துபாயில் என்னும் அக்கறையில் இருந்து கொண்டு அதிரையின் வாழ் அக்கறையாக இருந்து கொண்டிருக்கின்ற தம்பி ஜமாலுதீன் அவர்கள். அவர்கள் ஊடகத்தின் வழியாக இதற்கான பல விடயங்களை தேடி இருக்கிறார்கள். உதாரணமாக வரலாற்று ஆசிரியர்கள் இந்த அதிரையை கடந்து சென்றிருக்கின்ற குறிப்புகளை இருக்கிறார்கள், பூகோள ரீதியாக கண்டுபிடித்திருக்கிறார்கள், வரலாற்று ரீதியாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த வழியிலே எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். நான் மரபு கவிதையின் மீது பற்றிருப்பதனால் நீங்கள் தமிழ் சார்ந்த நம் ஊருடைய புலவர்களை பற்றிய ஒரு குறிப்புகளை நீங்கள் எனக்கு தொகுத்து தாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த முயற்சியில் இருந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு முன்னதாக எனக்கு குறிப்பிட்ட காலம் கொடுத்ததனால் நாம் தமிழர்களே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நாம் தமிழர்கள் தான் என்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய இடத்திற்கு பெயர் என்ன? பள்ளி வாயில். பள்ளி வாயில் தூய தமிழ். நாம் செலுத்துகின்ற வழிபாடு தொழுகை தூய தமிழ். கற்றார் தொழார் என்கிறான் வள்ளுவர் சொல்கிறார். தொழுகை உண்ணா விரதம் என்கிறார்கள் அவர்கள். நான் நோன்பு. இப்படியாக தூய தமிழை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மை தமிழர்கள் இல்லை என்று சொல்கிறார்கள். இன்னும் ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற பொழுது நமக்கு முன்னோர்களாக இருந்தவர்கள் சமணர்கள் என்று அவர்களை கழுவேறி கொள்ளிய ஆரியர்கள் அந்த காலத்திலே அவர்கள் அதிலிருந்து தப்பிப்பதற்காக தூய இஸ்லாத்தை ஏற்றார்கள். ஆனாலும் தூய தமிழை விடவில்லை. அந்த வகையிலே நமக்காக விடப்படக்கூடிய சில வார்த்தையை நாம் தவறாக புரிந்து கொள்கிறோம். துளுக்கர் என்று. துளுக்கர் என்பது வேறு மொழி அல்ல, அது தமிழ் மொழி. இன்று முதல் தெரிந்து கொள்ளுங்கள். பாரதியார் தவறாக சொல்லியிருக்கிறார். திசை நோக்கி சொல்வார்கள் துருக்கியர்கள் என்று. அதனால்தான் நம்மை துளுக்கர் என்று அப்படி அல்ல, துலக்கமானவர்கள், தூய்மையானவர்கள். இன்றைக்கு வீட்டில் சொல்வார்கள், பாத்திரம் துலக்கி விட்டாயா என்று. துலக்குதல் என்றால் தூய்மை. நம்முடைய உள்ளமும் நம்முடைய உடலும் ஆடையும் தூய்மையாக இருப்பதனால் வரலாற்று ரீதியாக, இலக்கிய ரீதியாக, பாடல்கள் ரீதியாக இதற்கு ஆதாரம் இருக்கிறது. நாம் துலுக்கர்கள் தான், அதாவது துலக்கமானவர்கள் தான். இப்படியாக நிறைய தமிழ் சொற்கள் மூலமாக நாம் தமிழர்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அடுத்தபடியாக அண்ணாவியார் குடும்பத்திலிருந்து ஆரம்பம் முதலாக நாம் வரலாற்றை கொடுக்க வேண்டும் என்பதற்கு நான் என் மீது கொடுக்கப்பட்ட அவர்கள் இது என்னவென்றால், அதிரையிலிருந்து மறைந்த புலவர்களை பற்றிய ஒரு தொகுப்பு வேண்டும் என்று நான் அண்ணாவியார் அவர்களுடைய தொடங்கி புலவர் பஷீர் அவருடைய மற்றும் அதிரை அகமது இவர்களுடைய வரலாற்று குறிப்புகள் எனக்கு இருக்குமானால் நான்மணி மாலை என்ற ஒரு தொகுப்பை நான் மரபு கவிதையிலே இயற்றி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதற்கான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த காரியம் வெற்றியடையும் என்ற நம்பிக்கையோடு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.